அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். துருக்கியிலுள்ள இஸ்தன்புல் நகரம் பலஸ்தீன மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்ட நகரமாக இருக்கின்றது. சில நாட்களுக்கு முன்னர் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று பல செய்திகளை எமக்கு கூறுகின்றது. இஸ்தன்பூலில் இருக்கும் இளைஞர்கள் ஒன்றிணைந்து வீதிகளில் இருக்கும் டிராஃபிக் லைட்டுகளில் சில வாசகங்களை எழுதி ஒட்டிவிட்டு பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவையும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பையும் நடத்தி வருகின்றனர். இதில் சிறப்பம்சம் என்னவென்றால், சிவப்பு நிறத்தில் இருக்கும் லைட்டில் இஸ்ரேல் ஒரு கொலைகார நாடு என்றும், பச்சை நிறத்தில் இருக்கும் லைட்டில் பலஸ்தீனத்திற்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று போன்ற பல வாசகங்கள் பொருத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். எது எவ்வாறிருந்தாலும் நாம் பலஸ்தீன மக்களை எம்முடைய ஒவ்வொரு பிரார்த்தனைகளிலும் மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்காக அல்லாஹுவிடம் பிரார்த்திப்பது கட்டாய கடமையாகும். நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அவர்களுக்குரிய தைரியத்தையும் பொறுமையையும் மன நிம்மதியையும் வழங்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே அல்லாஹுவிடம் அவர்களுக்காக அதிகம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் எம்மை மாற்றுவானாக.